SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஒரு சந்தன பிள்ளை சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாட்டோ டீட்டெயில் முழுவதுமாக பாருங்கள். மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டோ டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. 9 மாதம் சினையாக இருக்க மாடு கண்ணு என ஒரு 15 நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டுக்கு சுழி இருக்கான்றதை மாட்டின் உரிமையாளரை வந்து காட்டுறாருங்க. மாட்டோட உடலமைப்பு பொறுத்த அளவில் நல்ல தரமான உடலமைப்புங்க. அளவான உயரத்தில் நல்ல அருமையான குவாலிட்டியில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு 15 நாட்கள் டைம் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க மாடு கண்ணு என. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் தலைச்சனுக்கே ஒரு நாள் கறவையாக 15 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுத்த மாடு இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு நாளைக்கு 17லேருந்து 18 லிட்டர் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நல்ல குவாலிட்டியான பால் கிடைக்கும் அப்படின்றாரு மாட்டுக்காரர். நல்ல தரமாக இருக்கும், ஃபேட் அஸ்னப் நல்லா இருக்கும் அப்படின்றாங்க. சுழி சுத்தமாக இருக்குது, அதை ஆல்ரெடி வீடியோவில் காட்டிட்டாங்க. மாட்டுக்கு வந்து மடிக்கூச்சம் கிடையாதுங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்கும். மாட்டோட உயரத்தை பொறுத்த அளவில் சுமார் ஒரு 4-4.5 அடி உயரம் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல கனமான மாடுங்க. நல்ல உடலமைப்பு, பார்க்க ஒரு நல்ல பெட் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. அருமையான முகலட்சணத்தில் சூப்பரான உடல் அமைப்பில் நல்ல எலும்பு கணத்தில் கிளைமேட் நல்லா தாங்கிறதுல ஒரு ஜெர்சி கிராஸ் மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த சீலநாயக்கம்பட்டி அப்படின்ற கிராமத்தில் இருந்தாங்க இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல தரமான மாடு, ஒரு 17லேருந்து 18 லிட்டர் கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கும். யார் வேணால் கறவை பிடிச்சிக்கலாம், சாதுவான மாடுன்றதையும் மாட்டுக்கார் தரப்புலேருந்து தெரிவிக்கிறாங்க. மாட்டின் உரிமையாளர் நம்பர் தாங்க வீடியோவில் இருக்குது. அவரை கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். மாடு இல்லை நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நாமளும் எல்லா மாட்டையுமே அதுதாங்க சொல்லிட்டு வரோம். நம்ம மாடு வாங்குகிறோம், பணம் போட்டு பணத்தை விரயம் பண்ணி மாடு வாங்குகிறோம். நமக்கு தேவையான பொருள் நம்ம கொடுக்குற காசுக்கு ஒர்த்தா அப்படின்றத நேரில் போய் பார்த்து அவங்க சொல்லக்கூடிய கறவைத்திறன் எந்த அளவுக்கு இருக்கும், 4 காம்புக்கான ஸ்பேஸ் இருக்கா, 4 காம்பு சுத்தமாக இருக்கா, பால் வருதா, சுழி சுத்தமாக இருக்கா, மாட்டோட குணம் எப்படி இருக்குது, இது எல்லாமும் நாமளும் நம்ம தரப்புலேருந்து செக் பண்ணியே மாட்டை எடுக்கணுங்க. இவங்களை பொறுத்தளவில் டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லா ஏரியாவுக்கும் இருக்குன்றாங்க. இவங்களே டெலிவரி பண்ணி தான் தரலாம் அப்படின்றாங்க மாட்டுக்கார் தரப்புலேருந்து. ஸோ மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலையை நாம் பார்த்தா ரூபாய் 75,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஒரு இரண்டாம் ஈத்து மாடு, பல்லாய் புதுவாய் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டுக்காரு. ஆனால் மாடு பார்த்தா நல்ல தரமாக இருக்குங்க. நல்ல அருமையான குவாலிட்டியில் மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு.
நன்றி.